அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷனில் பிஜி டீச்சர்ஸுக்கு அறிவிப்பு வெளியாக இருக்குது. முழுக்க முழுக்க ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய வேலைவாய்ப்பு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான். அப்போ நம்மளுடைய சென்னை திருவான்மியூரில் உள்ள கலாக்ஷேத்ராவில் வந்து ஃபிசிக்ஸில் ஒரு வேக்கன்சியும், டான்ஸில் ஒரு வேக்கன்சியும், இங்கிலீஷில் ஒரு வேக்கன்சியும், சிஎஸ்சில் ஒரு வேக்கன்சியும், அப்புறம் அதர் டீச்சரில் ஒரு வேக்கன்சியும், அப்புறம் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒரு வேக்கன்சியும் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய அந்த பிஜிடியில் ஃபிசிக்ஸில் அவங்க வந்து எம்எஸ்சியும் வித் பிஎட் இருக்கணும். த்ரீ இயர்ஸ் டீச்சிங் அனுபவம் இருக்கணும். முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து அடுத்து டான்ஸும் அதே மாதிரி தான். போஸ்ட் டிப்ளமோ இன் பரதநாட்டியம் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? அப்புறம் பிஜி இன் அல்லாட்டி பிஜி முடிச்சிருக்கணும் பரதநாட்டியத்தில். இதுதான் வந்து என்னுடைய இது. அப்புறம் வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கணும். அவங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம் தராங்க. அடுத்து டிஜிடியில் இங்கிலீஷில் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு டிகிரி வித் பிஎட் இருந்தால் போதும். த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். இதுக்கு முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் தராங்க. அடுத்து எஸ்ஜிடியில் சிஎஸ்ஸு, இது இதுக்கு ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு கண்டிப்பாக பிஎட் வேணும். So three years teaching experience இருக்கணும். எஸ்ஜிடியில் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அடுத்து எஸ்ஜிடியில் சொல்கிறாங்க மதர் டீச்சர். அப்போ ஏதாவது ஒரு டிகிரி முடித்து பிஎட் இருக்கணும். ரெண்டு சப்ஜெக்டை ப்ரைமரி லெவலில் ஹேண்டில் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கணும். இவங்களுக்கு இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஊதியம் வழங்குறாங்க. அடுத்து ஓஏ, ஏதாவது ஒரு டிகிரியை முடிச்சுட்டு, சாரி, ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு எம்எஸ் ஆஃபீஸில் டாலியில் ஒர்க் பண்ண நாலேஜ் இருக்கணும். டூ இயர்ஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். ஸோ இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் தராங்க. ஸோ இதுதான் இது. ஸோ வந்து கேண்டிடேட் பிஎட் லாஸ்ட் எக்ஸாம் முடிச்சு எக்ஸாம் லாஸ்ட் செமஸ்டர் படிச்சிருப்பாங்க இல்லையா பிஎட்டு, அவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம். அப்ளை பண்ணுறது வந்து லாஸ்ட் டேட்டு பதினெட்டு ஆறு, ஓகேங்களா? இதுதான் இந்த டீட்டெயிலு. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. நான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் நான் இந்த அந்த அறிவிப்பையும் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ சென்னையை சென்னையை சுற்றி உள்ள எம்எஸ்சி பிசிக்ஸ் முடித்தவங்க, பிஎட்டு, சிஎஸ்ஸு, இந்த மாதிரி இங்கிலீஷ் முடித்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த திரு சென்னை திருவான்மியூர் அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுங்கள். Thank you.